கடந்த காலங்களிலே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுக்கு எதிராக முன்னாள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சகோதரர் முஷாரப் அவர்கள் செயற்பட்ட வரலாறு.
25 வருஷம் தான் ஒரு கன்செப்ட், ஒரு ஆள், ஒரு இயக்கம் இருக்கிறது. அது பிறகு மாறும். நான் ஒரு நீர் வளங்கள் அமைச்சராக இருந்து கொண்டு இந்த ஊருக்கு நீர் வழங்காமல் எப்படி நான் இந்த ஊருக்குள்ள வருவது? கடல் தண்ணியை ஏனும் சுத்தம் செய்து, இப்படிதான் எலெக்ஷன் இல்லவா? கடல் தண்ணியை ஏனும் நான் சுத்தம் செய்து.
சகோதரர் முஷாரப் அவர்கள் தன்னுடைய அரசியல் ஆசையை அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் ஊடாக களமிறங்கி ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுக்கு எதிராக செயற்பட்டவர். கடந்த காலங்களிலே அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவரை நல்லவர் என்றும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் முஸ்லிம்களின் சாபக்கேடு என்றும் பல மேடைகளிலே விமர்சனம் செய்த ஒருவர்.
இரண்டாவது கடிதம் அவர் எழுதின, முஷாரப் என்பவரை நீங்கள் ஊடகத்திலிருந்து நீக்குங்கள், ஆதாரம் வைத்திருக்கிறேன், சும்மா பேசவில்லை. நான் ஒரு சமூகத்தினுடைய பிரதிநிதி. நான் 1000 என்றாலும் ஒரு முஸ்லிம் சமூகத்தை சார்ந்த ஒருவன் ஊடகத்தில் இருக்கிறான், இவன் இருக்கட்டும் என்ற ஒரு எண்ணம் அவருக்கு வரவில்லை. அவருக்கு எதிரான பயணம் இது. சாதாரணமாக ஓய மாட்டேன். அவர் யானையாக இருக்கலாம், நான்
அவ்வாறு விமர்சனம் செய்த சகோதரர் முஷாரப் அவர்கள் பாராளுமன்ற தேர்தலிலே களமிறங்க இலங்கை மக்கள் காங்கிரசின் ஊடாக தேர்தல் ஒன்றிலே பாராளுமன்ற தேர்தலிலே சகோதரர் முஷாரப் களமிறங்க ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் பல மேடைகளிலே விமர்சனம் செய்தார்.
இப்ப எங்க சட்டம் போட்டாக்கள் சத்தத்தை காணல. இப்ப ஊழ விட்டு பார்க்கட்டும், வாங்கி கட்டுறாங்களா இல்லையா?
தம்பி முஷாரப் ஒரு பிரதேச சபை கூட செல்லாதவர், எவ்வாறு அவரால் பாராளுமன்றம் செல்ல முடியும் என நக்கல் நையாண்டி செய்தார் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் அன்று. இவருடைய நையாண்டி நக்கல்களுக்கு மத்தியில் அவர் பாராளுமன்றம் செல்கின்றார். பாராளுமன்றத்திற்குள்ளும் பாராளுமன்றத்திற்கு வெளியிலும் இருவர்களுடைய போட்டி ஓயவில்லை.
நீர் வளங்கள் அமைச்சராக இருந்து கொண்டு இந்த ஊருக்கு நீர் வழங்காமல் எப்படி நான் இந்த ஊருக்குள்ள வருவது? கடல் தண்ணியையும் சுத்தம் செய்து, இப்படிதான் எலெக்ஷன் இல்லவா? கடல் தண்ணியையும் நான் சுத்தம் செய்து உங்களுக்கு தண்ணீர் வழங்காமல் எப்படி நான் இந்த ஊருக்குள்ள வருவது?
ஆளுக்கால் மாறி ஏசிக்கொண்டு மக்களை உசுப்பேத்தியவர்கள் தற்பொழுது இருவரும் இணைந்து கொண்டு மக்களை மடையர்களாக்கி இருக்கின்றார்கள்.
எம்பிக்கு. அவர் அந்த 3 மாதத்துக்குள்ள அந்த ஊர்ல செல்ல பேசாத பிரச்சனை இல்லை, எல்லாத்தையும் பேசி முடிச்சுவார். அது மட்டும் இல்லை, தலைவர் கேட்டு ரிசைன் பண்ணி தந்தார். அந்த மாதிரியான ஒரு பாரம்பரியத்தை அவர் காட்டிட்டு போயிருக்கார். எனவே இந்த அடிப்படையில் நான் இந்த முடிவு வந்து நல்ல முடிவாக இருக்கட்டும், எல்லாருமே அங்கீகரிக்கணும், எல்லாருமே.
பொத்துவில் பிரதேச சபை நம்ம மூடுபாட்டா கோட்டு அந்த தவிசாளர் சீட்டு ஜாங்களை சங்கிலி போட்டு பூட்டு ஓட்டிக்கா. ரகசியம் ரகசியமாக அங்கே அட்டலச்சனை ஒளிவீர் பாலமுனை kalmunai யில் போய் முடிவெடுக்கிற எங்களுக்கு தெரியாது. என்ன நாங்கள் அறியல இல்லையா? அது போட்டு போடகளை வந்து எங்களுக்கு போடு, அன்னசிக்கு போடு, மரத்துக்கு போடு, மயிலுக்கு போடு, மசருக்கு போடுன்னு சொல்லியல் முடிவை எங்களுக்கு செல்லுங்கோட என்னென்னு பார்க்குறதுக்கு நாங்கள் போட்டு போடுறாங்களா?
தினதினங்களுக்கு முன்பே, அதாவது ஒரு மாதத்திற்கு முன்பே ஆளுக்கால் ஏசியவர்கள் தற்பொழுது இருவரும் இணைந்து கொண்டு சாப்பிட்டுக் கொண்டு மக்களை மடையர்களாக்கி மீண்டும் தங்களுடைய சுயநலத்திற்காக செயற்பட ஆரம்பித்திருக்கின்றார்கள். வாக்களித்த மக்கள் தான் பாவம்.
பிரவேசித்த காலத்திலிருந்து எனக்கு இருந்த ஒரு அவா, எனவே அந்த அவாவின் அடிப்படையிலே ஒரு ஒற்றுமையை இங்கே கொண்டு வர வேண்டும் என்பதற்காக இந்த பிரதேச சபை அமர்வு ஒரு ஒற்றுமையின் வெளிப்பாடாக ஏனைய பிரதேச சபைகள் சமகாலத்தில் அமைக்கப்படுகிற போது இருக்கிற நிலைகள் அற்று ஒரு ஒற்றுமைப்பட்ட ஒரு பிரதேச சபை அமர்வாக இருக்க வேண்டும் என்பதற்காக மிக பெரிதாக உழைத்தோம். அந்த உழைப்பை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவரும் முன்னாள் கௌரவ அமைச்சருமான ரவூப்ஹக்கீம் தலைவர் அவர்களிடம் இந்த விடயத்தை எடுத்துச் சொன்ன போது அவர் நேற்றைய தினம் வருகை தந்து.